Come on. Here we go. Do you wanna know?
வணக்கம் மக்களே, நான் தான் maduraikaran vijay. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் mavoor dam தான் போகிறோம். அது ஏனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் திண்டுக்கல் ஹைவேல மதுரையிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சின்ன டேம் தான். நம்ம எந்த வழியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஏவி பிரிட்ஜு கீழே போகிறோம். மதுரையில் வந்து வைகை ஆற்றுல வெள்ளம், ஒரு மூணு நாள் தொடர் மழை பெஞ்சனால கொஞ்சம் தண்ணி நீர் வரத்து அதிகமான காரணத்தால் இந்த பாலத்துக்கு கீழே தண்ணி வந்து ரோட்டுக்கு வந்துருச்சு. டே வைகை டே ஆற்றுலேருந்து ரோட்டுக்கு வந்துருச்சு இந்த இடத்துல தண்ணி. இந்த இடம் கொஞ்சம் பள்ளமாக இருக்கனால எப்பயுமே வைகை ஆற்றுல தண்ணி வந்துருச்சுன்னா இந்த இடத்துல தண்ணி நம்மளுக்கு ரோடை மறைச்சிரும். சின்ன சின்ன வண்டி, அதாவது ஸ்கூட்டர்ஸ் வச்சுருக்கவங்க வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க இந்த இடத்த கிராஸ் பண்ணணுன்னா. ஒரு போலீஸ்காரன்ட்டு வேறு சொல்லிக்கிட்டு இருந்தார், தள்ளி அங்கிட்டு போங்க, இங்கிட்டு வராதிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வழி இதுதான் அப்படின்றனால இந்த வழியை நம்ம சூஸ் பண்ணி நேராக வந்தாச்சு. எனக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் இது ஆரப்பாளையத்துக்கிட்ட இருக்கிற அந்த பாலம் ரவுண்டானா. இது லெஃப்டில் போனோம்னா ஆரப்பாளையம் போயிடும், ரைட்டில் வந்து தத்தனேரி, ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்ம டெஸ்டினேஷன் போகிற ரோடு. இது வந்து ஆலமரம் இருந்துச்சு இந்த இடத்துல முன்னாடி, இப்போ ஆலமரம் இல்லை. ஃபாத்திமா காலேஜ் ரவுண்டானா இது. இதுதான் திண்டுக்கல் ஹைவே. மொதல் ரெண்டு பக்கம் அவ்வளோ மரமும் மரமும் அழகாக இருக்கும். இப்போ மரம்லாம் இல்லை, ரோடு மட்டும்தான் இருக்குது. அது சின்ன ரோடு, ரொம்ப டிராஃபிக்கான ரோடு இது. தான் ஃபாத்திமா காலேஜ். முடிச்சு தாண்டினோடனே பறவை தான் அடுத்த நம்ம ஸ்பாட்டு. நேராக அங்கே வந்துட்டு பறவையில் ரைட்டில் வந்து பறவை மூலியமாக வீடு இருப்பாங்க, இருக்கும் இருந்தாங்க. இப்போ இறந்துட்டாங்க. அதனால் அவங்க வீடு வந்து அந்த ரைட் சைடில் தான் போகணும். இதை தாண்டினோடனே நம்ம பார்க்குற இடம் வந்து மதுரையில் இருக்கிற ஒரே theme park, Athisayam theme park. அது என்ட்ரன்ஸ் இது தான். இங்கே வர்றது நிறைய பேரோட கனவு. நாங்களாம் வந்திருக்கோம், பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்கும். இது சமயநல்லூர். நம்ம அடுத்த ஊர் வந்து பறவைக்கு அடுத்து சமயநல்லூர் தான். இதை தாண்டி இந்த பிரிட்ஜு கீழே போய் நம்ம லெஃப்ட் எடுக்கணும். ரைட் எடுத்தால் தேனூர் அந்த அந்த ரோடு வந்துடும். நம்ம லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரத்தில் போனோம்னா நம்மளுக்கு ஹைவே வந்து கண்ணில் பட்டுரும். அப்படியே ஒரு யூட்டர்ன் போட்டு நம்ம திண்டுக்கல் ஹைவேயை நம்ம தொற்றலாம். இதுதான் அந்த ஹைவே. இனி வந்து கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் ஸ்பீடாக போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஊர் வந்து வாடிப்பட்டி. இந்த வாடிப்பட்டியை தாண்டி தான் நம்ம போகணும். எப்போ எங்கிட்டு போனாலும் இந்த திண்டுக்கல் பழனி அப்படின்னு எடுத்துகிட்டா வாடிப்பட்டியை கிராஸ் பண்ணி தான் போகணும். ஏன்னா இதுதான் என் சொந்த ஊர். என் ஊரை தாண்டி தான் எல்லாருமே போகணும். அது பெருமையாக சொல்லிக்கிடுவோம். இதை தாண்டினோடனே நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகிற வழி வரும். நிலக்கோட்டை அப்படியே கொடைக்கானல், வத்தலக்குண்டு கொடைக்கானல் போயிடும். அதை தாண்டினோடனே ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு ரைட்டில் திரும்புகிற இடம் வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அந்த இதை தாண்டிட்டோம், அந்த கொடைக்கானல் ரோடை தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த ஏன்னா லாங்கில் முன்னாடியே போர்டு இருக்கும், mavoor dam அப்படின்னு சொல்லி ஆரோ மார்க் போட்டிருக்கோம்.
அந்த ஃபோர் வே ட்ராக்கை தாண்டினோடனே நம்ம நேராக அந்த ரோடை பிடிச்சிடணும். பிடிச்சோம்னா ஒத்தையடி பாதை தான். ரோடு ரொம்ப சின்ன ரோடு தான். வண்டியில் போகிறவங்க கொஞ்சம் பார்த்து போகணும். காரில் வரவங்க ரொம்ப ரொம்ப பார்த்து வரணும். ஏன்னா சிங்கிள் ரோடு, ஒரு வண்டி இதோடு இன்னும் ரோடு சின்ன ரோடெல்லாம் இருக்குது போகிற வழியில் காமிக்கிறேன். இந்த ரோட்டில் ரொம்ப ரோடு வந்து ரொம்ப ஒரு நல்ல ரோடுன்னு சொல்ல முடியாது. சிட்டிக்குள்ளேயே ரோடு பூரா மதுரையில் மோசமாக தான் இருக்குது. அப்புறம் அவுட்டரில் சொல்ல வேணும். இங்கிட்ட வந்து ரோடு கொஞ்சம் டேமேஜாக தான் இருந்துச்சு. நீங்கள் போகிறவங்க கொஞ்சம் பார்த்து போய்க்கோங்க. பைக்கில் போனால், அது மழை டயத்தில் போனீங்க அப்படின்னு சொன்னால் செம்மண் அது இதுன்னுமா இருக்கனால ஸ்கிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த ரோடு ஒத்தையடி ரோடு தான், எங்கேயும் வளைய வேணாம், நேராகவே போய்கிட்டே இருக்கலாம். போகும்போது நம்மளுக்கு அந்த மலை தெரிஞ்சிடும். மலை தெரிஞ்சுட்டே நம்ம ஓகே கரெக்டான வழியில் தான் வரோம்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா வாங்க. இந்த அதாவது எப்படி அந்த ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி கேர்ள்ஸை கூப்பிட்டு வர்றதெல்லாம் இந்த இடத்துல வேணாம். ஏன்னா இந்த இடம் அவ்வளோ சேஃப் இல்லை, கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது. ஆளுகளும் அப்படி தான் இருக்காங்க. பார்த்தா மேலே பசங்க ஒரு அஞ்சாறு பசங்க இருக்காங்க. அவங்க கொஞ்சம் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு. அதனால் கேர்ள்ஸை கூப்பிட்டு வர்றது சேஃப் இல்லை. ஃபேமிலியாக வந்தால் வாங்க. ஒரு கார் எடுத்து வரீங்களா, ஒரு அஞ்சாறு பேர் வரீங்களா, நோ ப்ராப்ளம், வந்துட்டு போகலாம், எந்த ப்ராப்ளம் இல்லை. சிங்கிளாக வரீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தான் வரணும். வந்துட்டோம் அந்த அதான் நம்ம டேமுக்கு. இதுதான் நம்ம தேடி வந்த mavoor dam. இங்கே ஒரு சின்ன பையன் நிற்கிறான்ல, அவன் வந்து ஓடியாந்து கேட்டேன், அண்ணே என்ன யூடியூப் சேனல்ண்ணே அப்படின்னு. இதான் அந்த டேமு, பார்த்து ரசிங்க. அந்த மலை வந்து சிறுமலை தான், அங்கிட்டு இருக்கிற மலைகள் ஃபுல்லாக. அதில் இருந்தால் அந்த டேமுக்கு தண்ணி வருது. ரொம்ப அமைதியான ஒரு இடம், நல்லா மன நிறைவாக இருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் சேஃப் இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. மற்றபடி பக்காவான ஒரு இடம் சுற்றி பார்க்குறதுக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு. ஓகே மக்களே, அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல வித்தியாசமான இடத்துல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரசிச்சுக்கிட்டே இருங்க.